தமிழகத்தில் நேற்று அனைத்து தொகுதிகளுக்கும் தேர்தல் நிறைவடைந்த நிலையில் மொத்தமாக வாக்காளர்கள் பலவிதமாக அதிருப்தி தெரிவிக்கும் வகையில் நிகழ்வுகள் அரங்கேறியுள்ளன. திமுக என்றாலே அடாவடி அராஜகம்தான் என்பது நாடறிந்த செய்தி. என்றாலும் இந்தியாவை காப்பாற்றப் போவதாக கூறும் கட்சி தேர்தலை எப்படி கையாள்கிறது என்பது ஆட்சியின் அவல நிலையை எடுத்துக்காட்டியிருக்கிறது. வார இறுதி நாள் மற்றும் தேர்தல் நேரத்திலும் மற்ற பண்டிகைகளுக்கு குளறுபடி செய்ததைப் போலவே பேருந்து வசதியிலேயே தங்களது கோளாறுகளை திமுக துவக்கிவிட்டிருக்கிறது. தேர்தலில் வாக்களிப்பதற்காக சென்னையிலிருந்து சொந்த ஊர்களுக்கு புறப்பட்ட பொதுமக்கள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் போதிய பேருந்து வசதிகள் இல்லாததால் வியாழன் இரவு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சென்னை கிளாம்பாக்கத்திலிருந்து இரவு திருச்சி, விழுப்புரம், மன்னார்குடி போன்ற பகுதிகளுக்கு போதிய பேருந்து வசதிகள் இல்லை என்று கூறி போக்குவரத்து கழக ஊழியர்கள், நடத்துனர் மற்றும் ஓட்டுநர்களோடு பயணிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதுபோன்றே தாராபுரத்திலும் நீண்ட நேரம் காத்திருந்தும் போதிய பேருந்துகள் இல்லை என்று பயணிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். வாக்குவாதம் செய்த இளைஞர் ஒருவரை காவல்துறையினர் கைது செய்ய முயன்றதால் அங்கு தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது. அடுத்த அதிர்ச்சியாக வெளிநாடுகளிலிருந்து கிளம்பி வாக்களிப்பதற்காக ஆர்வத்தோடு வந்த பலருக்கும் வாக்குரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது. கோவை ராம்நகர் பகுதியில் இருக்கும் வாக்குச்சாவடியில் பாஜக வேட்பாளர் திரு அண்ணாமலை அவர்கள் ஆய்வு மேற்கொண்ட பிறகு செய்தியாளர்களை சந்தித்து கோவையில் சுமார் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டோரின் பெயர்கள் வாக்காளர் பட்டியலிலேயே இல்லை என தெரிவித்தார். ஒரு வீட்டில் கணவருக்கு வாக்கு இருக்கும் போது மனைவிக்கு இல்லாத நிலை இருக்கிறது. கணவருக்கு ஒரு வாக்குச்சாவடியிலும் மனைவிக்கு வேறு ஒரு வாக்குச்சாவடியிலும் வாக்காளர் பட்டியலில் பெயர் இருக்கிறது. வெளிநாடுகளிலிருந்து வந்த பலரது வாக்குரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது. பல வாக்குச்சாவடிகளில் அடிப்படை வசதிகளே ஏற்படுத்தி தரவில்லை. பெயர்கள் நீக்கத்தில் அரசியல் இருக்குமா என்ற சந்தேகம் எழுவதாகவும் தெரிவித்திருக்கிறார்.
ஒரே வாக்குச்சாவடியில் எட்நூத்தி முப்பது பேர் டெலிட்டட், எட்நூத்தி முப்பது பேர் இங்க இருக்கிறாங்க. இது தெரியும், எல்லா எலெக்ஷன்லையும் கூட இது நடக்கிறது. ஆனா இந்த முறை வந்து இவ்வளவு பெரிய அளவுல ஒரு மாஸ் ஸ்கேல்ல பிளான் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர்த்துக்கு மேல இந்த அளவுக்கு டெலீட் பண்ணிருக்காங்க அப்படின்னா எலெக்ஷன் கமிஷன் என்ன வேலை செஞ்சாங்கன்னு தெரியல. ஓட்டர்ஸ் லிஸ்ட் ப்ரிப்பரேஷன் இருக்கு. அதன் பிறகு எட்நூத்தி ஒன்னு ரெண்டு மிஸ் ஆனா கூட பரவாயில்ல, பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். எட்நூத்தி முப்பது பேர்த்த ஒரே ஊர்ல ஒரே இடத்துல அவருடைய வாக்குரிமை எடுக்கப்பட்டிருக்குன்னா இது நியாயமான முறையில தான் election commission pre poll preparedness, தேர்தல் அறிவிப்பதற்கு முன்பு தங்களுடைய வேலையெல்லாம் செஞ்சிருக்காங்களா அப்படிங்கிற கேள்வி எழுது. அதையெல்லாம் தாண்டி மக்கள் வந்து உற்சாகமா இருக்கிறாங்க. ஆனா இதுதான் எங்களுக்கு பெரிய வருத்தம். இவ்வளவு பேர் பண செலவு பண்ணி மலேசியால இருந்து, மஸ்கட்ல இருந்து, வேற வேற ஊர்ல இருந்து வந்தும் கூட அவர்களுக்கு வந்து வாக்குரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு ஒரு இடத்துலையும் நடக்கிற ஸ்டோரி. பல்லடம் சூலூர்ல இருந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் டவுன் வரைக்கும். அதனால எல்லா இடத்துலையும் கூட ரிட்டர்னிங் ஆபீசர், மாவட்டத்தினுடைய ஆட்சியர்கிட்ட நம்ம டீம் பேசிட்டு இருக்காங்க. பல இடத்துல சாலை மறியல் பண்ணிருக்காங்க, பல இடத்துல போராட்டம் பண்ணிருக்காங்க. பட் இதுக்கான என்ன சொல்யூஷன் அப்படிங்கறத நாங்களும் தேடிட்டு இருக்கோம்.
ஆயிரத்தி மூணு முந்நூற்றம்பது ஓட்டு இருக்கிற இடத்துல எட்நூத்தி முப்பது ஓட்டு டெலிட் பண்ணா அது எப்படி என்ன லாஜிக்கில் அந்த ஓட்டர்ஸ் லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்கன்னா அவங்களுக்கே தெரியும் செவன்ட்டி பர்சன்ட் ஓட்டர்ஸ் ஓட்டர்ஸ் அங்கே இல்லைன்னு. அதனால் அந்த இடத்துல ரீபோல் கேட்குறோம். அங்கெல்லாம் ரீபோல் நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். காரணம் எல்லோரும் ஆர்வமாக ஓட்டு போடுறதுக்கு வர்றாங்க. அப்புறம் இரண்டாவது, இன்னுமே எலெக்ஷன் கமிஷன் டிரான்ஸ்போர்ட்டேஷன்ல ரொம்ப சுணக்கம் காட்டியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் கொடுக்குறோம், நாங்கள் வந்து வயதானவர்களுக்கு வந்து ஃபெசிலிட்டேட் பண்ணுறோன்னு. ஸோ பல இடத்துல பார்த்தீங்கன்னா பேசிக் ஃபெசிலிட்டிஸ் கூட இல்லாமல் இருக்கு. அதுவும் ஒரு பிரச்சனை. ஸோ கோயம்புத்தூர் எங்களுடைய நம்பிக்கை என்னன்னா மக்கள் நிறைய ஓட்டு போடணும். மூன்று மணிக்கு வந்து கிட்டத்தட்ட ஐம்பது புள்ளி ஐந்து சதவீதம் வாக்கு பதிவாயிருக்கு. எழுபத்தஞ்சு சதவீதம் தாண்டினா சிறப்பாக இருக்கும். ஒரு கோவை மாதிரி நகருக்கு எல்லோரும் படித்தவர்கள் நல்லா ஓட்டு போடணும். இன்னும் ஒரு கடைசியாக பார்த்தீங்கன்னா polling six o'clock close, அதுக்கு மேலே டோக்கன் கொடுத்து ஏழு மணி வரைக்கும் நீட்டிப்பாங்க. மக்கள் ஓட்டு போடாதவங்க பெரிய அளவில் நீங்கள் வந்து உங்கள் வாக்குச்சாவடிக்கு வந்து நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இன்னும் இவங்க தான் எல்லாம் டீம் எல்லாம் போய் பேசிட்டு வந்தாங்க. ஆனால் தேர்தல் அதிகாரி அதுக்கு சரியான பதில் அவர்கிட்ட இல்லை. ஏன்னா ஒரு லார்ஜ் ப்ரிப்பரேஷன், பல பேர் பல பேர் இதை ப்ரிப்பேர் பண்றாங்க. எங்களுடைய கியூரியஸ் இதே வந்து எப்படி பூத்துக்கு இருபது இருபது பேர் டெலிட் பண்ணிருக்காங்க, இதுதான் ஆச்சரியம். அது எப்படி பூத்துக்கு ஒருத்தர் கணவன் இருப்பாங்க, மனைவிக்கு ஓட்டு இல்லை, உள்ள ஒரு அம்மா அழுதுட்டு இருக்காங்க பாருங்க. இறந்து போன கணவனுக்கு ஓட்டு இருக்கு, அவங்களுக்கு ஓட்டு இல்லை. அதனால நான் ஓட்டு போ போடாம போக மாட்டேன்னு அந்த உள்ள இதே இதே இடத்துக்குள்ள உள்ள உட்காந்துருக்காங்க. ரெண்டு மணி நேரமா உட்காந்துருக்காங்க. எனக்கு ஓட்டு உரிமை கொடுங்க, நான் போடாம போக மாட்டேன், கிட்டத்தட்ட நாற்பது வருஷமா போடுறேன். ஸோ ஹோம்ஒர்க் வந்து ரொம்ப புவர், பேசிக் ஹோம்ஒர்க் வந்து ரொம்ப புவர். இதுல பொலிட்டிக்கல் இன்டர்ஃபரன்ஸ் இருக்காங்கிற சந்தேகம் எங்களுக்கு வருது. காரணம், நிறைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்காளர்கள் எல்லாமே ட்ரெடிஷ்னலா ஓட்டு போடுறவங்க, அவங்க இன்னைக்கு வந்து நிறைய இடத்துல வந்து வாக்குரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நியாயமான நேர்மையான முறையில, ஆனால் இதை கீழே விழுந்ததுன்னு நியாயமான நேர்மையான முறையில இதை செய்திருக்கணும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி மக்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள், ஒரு பெரும் உற்சாகத்தோடு இருக்கின்றார்கள். ஆனா இதெல்லாம் கம்பைல் பண்ணிட்டு இருக்கோம். ஒன்னு, உடனடியா ரிட்டர்னிங் ஆபீசருக்கும் அப்சர்வருக்கும் இதெல்லாம் டாக்குமெண்ட் பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம், நம்பர் ஒன். ரெண்டாவது, இது எல்லாம் வந்து ஒரு பெட்டிஷனா ப்ரிப்பேர் பண்றோம். அந்த பூத்தெல்லாம் வந்து நீங்க சிக்ஸ்டி பர்சன்ட் ஓட்டை நீங்க டெலிட் பண்ணிட்டு அதுல வாக்குப்பதிவு நடத்தி அதுல என்ன வரப்போகுதுங்கண்ணே? அது என்ன என்ன நியாயமா? அந்த தெப்பக்குளத்துல ஒரே இடத்துல இருநூறு ஓட்டு டெலிட் பண்ணிருக்கிறாங்க, அது எவ்வளவு நியாயமாக அது இருக்கும்? அதனால இதெல்லாம் வந்து கண்டிப்பா நாங்க டாக்குமெண்ட் பண்ணி அங்கங்க ஆர்ஓட்டியும் அப்சர்வர்ட்டியும் கொடுத்துட்டு இருக்கோம். பட் ஓவராலா சேலஞ்ச் பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாக்காளர்கள் எங்களுடைய கணக்கீட்டின்படி அப்படிங்கிறது ரொம்ப பெரிய லெவல்ல இருக்கு. நார்மலா உங்களுக்கு டெலிட் பண்ணும்போது ஷிஃப்டடும்பாங்க, டெத்தும்பாங்க, ஆப்சென்ட்டும்பாங்க, இந்த மூன்று விஷயத்தான் பார்ப்பாங்க. ஆப்சென்ட், ஷிஃப்டட், டெத், ஏஎஸ்டி அப்படிம்பாங்க. ஆனா இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா உயிரோடு இருக்கிறாங்க, கணவர் வாக்கு இருக்கு, மனைவி வாக்கு இல்லை. ஜஸ்ட் நீங்க நம்பலினா இங்க உள்ள நான் நீங்க ரேண்டமா அந்த போலீஸ் ஸ்டேஷன்லாம் பாக்குறோம், நீங்க ஜஸ்ட் உள்ள போய் பாருங்க, ஒரு அம்மா உள்ள அழுதுட்டு இருப்பாங்க ரேண்டமா. கணவன் இறந்து ஐந்து வருஷம் ஆச்சு, அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் ஓட்டு போடல, அவர் பேர் மர்மமா இருக்கு, ஆனா என் பேர் இல்ல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க.
இதுபோன்றே கோவை கவுண்டம்பாளையத்தில் மறு வாக்குப்பதிவு நடத்த வேண்டும் என்று கூறிய வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் அந்த பகுதியில் எண்ணூற்றி முப்பது ஓட்டுகளை காணவில்லை எனவும் புகார் அளித்திருக்கிறார். உள்ளாட்சித் தேர்தலில் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஓட்டுகள் இருந்த நிலையில் தற்போது அங்கு ஐநூற்றி இருபத்தி மூன்று ஓட்டுகள் மட்டுமே இருப்பதாக கூறி பாஜகவினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மீதி இருப்பவர்களையும் வாக்களிக்க அனுமதிக்க வேண்டும் என்று தேர்தல் அதிகாரியிடம் முறையிட்ட வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் மீண்டும் மறுவாக்குப்பதிவு நடத்துவதற்கு கோரிக்கையும் விடுத்திருக்கிறார்.
இது மட்டுமல்லாமல் வட சென்னையிலும் வாக்காளர் பெயர்கள் நீக்கப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டிய பாஜக வேட்பாளர் பால் கனகராஜ் அவர்கள் இது ஜனநாயக படுகொலை என்று குறிப்பிட்டிருக்கிறார். இப்படி அரசின் செயல்பாடுகளுக்கு துணை போகும் அதிகாரிகள் என்று இந்த ஒட்டுமொத்த செயல்பாட்டு வளையமும் மாற வேண்டும் என்று கூறியதோடு இது குறித்து வழக்கு பதிவு செய்ய இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்.
அதுதான் சார் இப்ப சொல்றாரு பாருங்க.
சார், இந்த ஐடி கார்டு கிடக்குற
இந்த இந்த அது இப்ப போடுறோம் இப்ப போடுறோம் இப்ப போடுறோம் ஓட்டர் நம்பர் போடுறோம், நாட் ஃபவுண்டுன்னு வருது.
இப்போ போடலாம். ஓட்டுற ஓட்டுற எலெக்ஷன்ல
அதுக்கு என்ன சொல்லுவீங்க? அதுதான் நான் கேட்கறோம். அப்படிதான் இருக்கு, அப்படிதான் இருக்கு,
இப்போ போ, உங்க கண்ணெதிர்க்கே போடலாம்.
அப்படிதான் இருக்கு. இப்பவே வேணா உங்களுக்கு போட்டு எக்ஸ்பிளைன் பண்றோம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆதாரத்தோட சொல்றாங்க. இது இது ஒரு வைத்தியர்களுக்காக சொல்றேன் நான். என்ன ஜனநாயகப்படி தேர்தல் நடத்துறீங்களா? ஒரு லட்சம் வாக்காளர் இருக்காங்களா? ஒரு லட்சம் வாக்காளர் வாக்காளர் வாக்கு கொடுங்க, வாக்கு கொடுங்க, கொடுங்க. கொடுத்துட்டு அதுல உங்களுக்கு விருப்பமானவங்க போடட்டும், இவங்க மத்தவங்களுக்கு போடாம கூட இருக்கட்டும், அந்த ஊருக்கு கூட போட்டோம். நீங்க ஏன் எடுக்கிறீங்கன்னு தான் கேட்கறோம். யார் உங்களுக்கு அந்த உரிமை கொடுத்தது? அதிகாரிகள் பண்ற தப்பு. அதிகாரிகள் யாருக்கு பண்றாங்க? அரசுக்காக பண்றாங்க, ஒரு ஆதாயத்துக்காக பண்றாங்க. இல்ல, நான் வழக்கு கண்டிப்பா போடுவேன் சார். இது நாங்க ஜெயிக்க தான் போறோம். இந்த ஆட்டிடியூட் மாறணும். இந்த அதிகாரிகள் பண்ற தப்பு வந்து கண்டுபிடிக்கணும். அவங்க வந்து அடுத்த எலெக்ஷன்லயே ஒழுங்கா இருக்கணும். அவங்க அதிகாரி ஆளுங்கட்சி யாரு என்ன சொன்னாலும் கேட்பாங்கனாக்கா அப்புறம் அதிகாரிகள் யாரு சார்? அவங்க இப்படிலாம் பண்ணக்கூடாது, தப்பு சார். இப்பவே காட்டுறாருங்க உங்களுக்கு, ரெண்டு நிமிஷத்துல காட்டுறோம். கண்டிப்பா வழக்கு கண்டிப்பா போடுவேன்.
சார், ஏழாவது வார்டுல கடந்த ஒரு வாரம் வாரத்துக்கு முன்னாடி உங்க ஆளுங்களுக்கு தெரியும், அதிமுக காரங்களுக்கு தெரியும், கட்டா ரவி தேஜாவை பார்த்துருக்காங்க. தேர்தல் அதிகாரிகள் எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு இருக்காங்க.
ஆமா
அந்த நேரத்திலேயே நீங்க செஞ்சிருக்கலாம்ல சார்?
சார், இன்னைக்கு தானே சார் ஒரு வாக்கு போட போகும்போது ஒரு வேட்பாளர் முறையில எங்கிட்ட இல்ல எங்க நிர்வாகிகளை விடுங்க.
இல்ல சார், உங்க நிர்வாகிகளாம் தெரியும்.
ஒரு தனிப்பட்ட முறையில இப்போ பிஜேபி சாராதவன் இருப்பான், பிஜேபி ஆதரவாளர் இருப்பான், எங்கிட்ட சொல்லுவாரா உங்களுக்கு தான் ஆதரவு கொடுக்க போறேன்னு? அவரு போறாரு. போனவர் நான் சொல்றேன் எங்களுக்கு இல்ல வாக்கு இல்லைன்னு சொல்லி இன்னைக்கு நாங்க போகும்போது எங்கிட்ட சொல்றாரு. இவர் ஒரு வாரம் முன்னாடி எங்கிட்ட சொல்லி நான் கேட்டிருப்பேன். நீங்க எங்க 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 பொறுப்பாளரை பத்தி ஏன் சொல்றீங்க? பொறுப்பாளர் பாப்பா பார்க்காம கூட போவான், அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் இல்லாம கூட போவோம். அது வேண்டாம். நீங்க தப்பு பண்ணீங்கன்னு தானே கேட்கறோம். ஏன் அரசு தப்பு பண்ணுது? அரசு அதிகாரிகள் தப்பு பண்றாங்க. எப்படி போகும் அந்த வாக்கு? அதுக்கு பதில் சொல்ல மாட்டீங்க. நீ ஏன் போய் கேட்கல, நீ ஏன் போய் பார்க்கல, நீ ஏன் எங்களை கேட்கறீங்க? வாக்கு போ எங்க போச்சு அது சொல்லுங்க, அவங்களுக்கு காட்டுங்க சார். அவங்களுக்கு
இதோ சார், இந்த ஐடி நம்பர் போடுறோம். இதோட எபிக் நம்பர் சர்ச் கொடுத்தோன்னா not found. Voter I D number மேலே இருக்கு, அது பார்த்துக்கோங்க. ஓட்டர் ஐடி எடுக்கணும்னாலும் இதை எடுத்துக்கோங்க. இவங்க கவுன்சிலர்ல ஓட்டு போட்டிருக்காங்க, இப்போ அந்த ஓட்டு இல்லை.
இது மட்டுமல்லாது கள்ள ஓட்டு போடுவதிலும் வல்லவர்களான திமுகவினர் ஆர்சி நகர் பகுதியில் கள்ள ஓட்டு போட்டதாக கரு நாகராஜன் அவர்களும் குற்றச்சாட்டு ஒன்றை தெரிவித்திருக்கிறார். ஆர்சி நகர் பகுதியில் மாலை திமுக கும்பலோடு புகுந்து அங்கு இருந்தவர்களை தாக்கி கள்ள ஓட்டு போட்டிருக்கிறார்கள். இது குறித்து புகார் அளிக்கப்பட்டும் நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அங்கு வந்து தாக்குதலில் ஈடுபட்ட கும்பலில் உள்ளோரது பெயர்கள் கூட புகார் மனுவில் இணைக்கப்பட்டிருக்கும் நிலையில் அந்த பகுதியில் மறுதேர்தல் நடத்துவதற்கு கோரிக்கை மனு ஒன்றை கொடுக்க இருப்பதாக பாஜகவின் துணைத் தலைவர் திரு கரு நாகராஜ் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.
கள்ள ஓட்டு போட்டிருக்காங்க. இதில் ஒன்றும் பதட்டம் கதட்டெல்லாம் கிடையாது. வழக்கமாக திமுக கள்ள ஓட்டு போடுறது வழக்கங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது அவங்களுடைய இலக்கணத்தில் அது ஒன்று, அவங்க கொள்கையில் ஒன்று, கள்ள ஓட்டு போடுவோம் அப்படிங்கிறது கொள்கையில் ஒன்று. இன்றைக்கி இந்த ஆஸ்டின் நகர் பதிமூணாவது பூத்தில் ஒரு ஐந்தரை மணி அளவில் ஒரு நூற்றம்பது பேருக்கு மேலே வந்திருக்காங்க. உள்ளே ஒரு முப்பது பேர் போய் நாற்பது பேர் போய் ஏஜெண்டெல்லாம் அடித்து, பிஜேபி ஏஜெண்ட்டு மற்ற கட்சி திமுகவுக்கு எதிரான இருக்க அத்தனை கட்சி ஏஜென்ட்டுகள்லாம் அடித்து விரட்டிட்டு உள்ளே கள்ள ஓட்டு போட்டிருக்காங்க. எவ்வளோ ஓட்டு போட்டாங்க என்னங்கிறது அதை நம்ம ஆராய்ச்சி பண்ண முடியாது. ஏன்னா இனிமேல் அவங்க எதை அமுக்குனாங்க, ஏற்கனவே வந்தவங்களா போனவங்களாங்கிற விசாரணையை விட ரீபோலிங்னா இந்த தவறுக்கு அது ஒன்று தான் பிராயச்சித்தம். கராத்தே அண்ணன் இது நடந்த உடனே அதிகாரிகளுக்கு தகவல் சொல்லி அதிகாரிகள் இங்கே வந்திருக்காங்க. அதிகாரிகள் முன்னாடி இப்படி நடந்திருக்கு, அவங்க மேலே எந்த நடவடிக்கையும் இல்லை. அவங்க இந்த பகுதியில் சேர்ந்த அருண், பிரபு, ஏற்கனவே இருக்கிற அந்த சீபா வாசுங்கிற கவுன்சிலருடைய மகன்கள் அப்படிங்கிறத பேர் வரைக்கும் அந்த தம்பி எல்லாத்தையும் எழுதி கொடுத்துருக்கிறாரு. எங்கள் ஏஜென்ட் பேர் கௌதம், அவர் இப்போ ஒரு லெட்டர் கொடுத்துருக்காரு. அந்த இங்கே இருக்கிற அதிகாரிக்கு, தேர்தல் நடத்துகிற அதிகாரிகளுக்கு என்னெல்லாம் தவறு நடந்துச்சு, எப்படி நான் தாக்கப்பட்டேன், எப்படி இந்த எங்கள் பேடு கீடெல்லாம் தூக்கி எரிஞ்சாங்க அப்படிங்கிறத ரொம்ப கடிதமாக விரிவாக கொடுத்துருக்காங்க. இதை நாங்கள் எடுத்துகிட்டு நானும் கராத்தே அண்ணா மற்றும் நிர்வாகிகள் நாளைக்கு ஆர்ஓ பார்க்குறோம், அமித்ஷாரை வந்து பார்க்க போகிறோம்.
இப்பயே இப்பயே போகிறாரு.
தேர்தல் நடத்துகிற அங்கேருந்து டெல்லியில் வந்திருக்கிற பாதுகாப்பு அதிகாரிகளையும் நாங்கள் சந்திக்க போகிறோம். இது மிகப்பெரிய அராஜகம். சென்னை மாநகரத்தில் எப்படின்னா கிராம பகுதியில் நம்ம என்ன சொல்கிறது, கூப்பிட்ற தூரத்தில் போலீஸ் காவல் அத்தனை இருக்கிற இடத்துலையும் இப்படி பண்ணுறாங்க. ஏன் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் முதலமைச்சர் வீடே இருக்கிற பகுதியில் இந்த மாதிரி சம்பவம் நடக்குதுன்னா இதை விட அநியாயம் என்ன இருக்கும்? இதை தட்டி கேட்கறதுக்கு எங்கள் நிர்வாகிகள் எல்லாம் இங்கே வந்திருக்காங்க. இது மிகப்பெரிய அராஜகம். ரீபோலிங் தான் எங்களுடைய கோரிக்கை.
சார், இப்போ நீங்கள் கேட்டதுக்கு அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்க
அதே மாதிரி அவர் தாக்கப்பட்டதுக்கு தனியாக காவல்துறையில் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம்.
சார்? இப்போ நீங்கள் கேட்டதுக்கு தேர்தல் நடத்தும் அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்க?
சொல்லியிருக்காங்க, நான் ரிசீவ் பண்ணுறோம், விசாரிக்கிறோங்கிறாங்க. அது எப்படி விசாரிப்பாங்க, ரிசீவ் நாங்களும் பொறுத்துன்னு பார்ப்போம். அது பார்க்கணும். இது விசாரிக்க யாரும் கேட்க மாட்டாங்க. நம்ம இஷ்டத்துக்கு ரவுடிசம் பண்ணலாங்கிறதெல்லாம் நாங்கள் திட்டம். கேட்ட பிறகு தானே கேமரா அது இதுங்கிறதெல்லாம் அப்புறம் தானே. நான் என்ன வேணாலும் அராஜகம் பண்ணுவேன்னு அவங்க திமுக செய்கிறாங்க. அதை நாங்கள் தட்டி கேட்கறதுக்கு நிர்வாகிகள்லாம் வந்துடும். இன்னும் சீல் வைக்கல, சீல் வைக்காமல் எப்படி எடுக்க முடியும்? எல்லா ஏஜென்ட்டும் சீல் வைக்கணும். அவங்க முன்னாடி கண் முன்னாடி சீல் வச்ச பிறகு தான் எடுப்பாங்க. இது வழக்கமாக நடைமுறையில் இருக்கிறது. இப்போ சீலே வைக்காமல் பெட்டியெல்லாம் தூக்கிட்டு போனால் என்ன அநியாயம் இது? இந்த பதிமூணாம் நம்பர் பெட்டியை என்ன விட மாட்டோம், இது என்ன முடியாது. அந்த தம்பியை தாக்குனதுக்கு தனியாக ஒரு வழக்கு தொடுக்கப்படும். இந்த பெட்டியை என்ன விடாமல் இருக்கிறதுக்கு நாங்கள் கோர்ட்டுக்கு போவோம். நீங்கள் அதிகாரிகள் ஒத்துழைப்பு கொடுத்து அவங்களே ரீபோலிங் அறிவிச்சாங்கன்னா பிரச்சனை இல்லை. இதை சாதாரணமாக நான் விட போகிறது இல்லை. எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள்ட்ட இந்த விஷயத்தை சொல்லியிருக்கோம். அவரும் நாளைக்கு இதில் கவனம் கொடுப்பார்.
இதுபோன்றே தென்சென்னை மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதியின் நூற்றி இருபத்தி இரண்டாவது வட்டம் வாக்குச்சாவடி எண் பதிமூன்றில் திமுகவால் வாக்குச்சாவடியை கைப்பற்றும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டதாகவும், எனவே அந்த வாக்குச்சாவடியில் மறு வாக்குப்பதிவு நடத்த வேண்டும் என்றும் தென்சென்னை பாஜக வேட்பாளர் தமிழிசை அவர்களும் கோரிக்கை மனு அளித்திருக்கிறார். இவையெல்லாம் போதாதென்று அடாவடிக்கு பெயர் போன விசிக இரத்தக்களரியான தாக்குதலிலும் ஈடுபட்டிருக்கிறது.
அரியலூர் நரசிங்கபாளையம் கிராம வாக்குச்சாவடி அருகே பாஜக விசிக கட்சியினருக்கு இடையே ஏற்பட்ட மோதலில் மூன்று வாலிபர்களுக்கு படுகாயம் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் வாக்குப்பதிவு நிறுத்தப்பட்டு ஒரு மணி நேரத்திற்கு பிறகு மீண்டும் வாக்குப்பதிவு தொடங்கப்பட்டிருக்கிறது. வாக்குச்சாவடி மையம் அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவர்கள் கூட்டமாக இருந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதுகுறித்து பாஜகவை சேர்ந்த அருண் என்பவர் வாக்குச்சாவடி பாதுகாப்பில் இருந்த காவல்துறையினரிடம் புகார் தெரிவித்திருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த விசிகவினர் பாஜகவை சேர்ந்த அருணிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். வாக்குவாதம் முற்றியதில் பாஜகவை சேர்ந்த அருண் தாக்கப்பட்டிருப்பதோடு அவரது தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு இரத்த களரியோடு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்.
தீர பிரச்சனை கிடையாது சார் இது. நீங்க வேணா பாருங்க சார், இது என்ன நடக்கும்னா நீங்க யோசிச்சு பாருங்களா சார். இன்னைக்கு தேர்தல் முடிஞ்சிடும் சார், நடக்க கூடாதுன்னு எப்படி சொல்றீங்க சார்? பாதிக்கப்பட்டவனுக்கு இது வரைக்கும் என்ன நீதி கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறீங்க சார்? என்ன பண்ணுவீங்கன்னு கேக்குறேன், என்ன பண்ணுவீங்க சார்? நீங்க எப்பேற்பட்ட என்னைக்கு தூக்குவீங்க சார்? அவன் அந்த இடத்துல நிம்மதியா இருக்கிறான் சார், அவன் அந்த இடத்துல நிம்மதியா இருக்கிறான் சார். என் கட்சிக்காரன் மண்டை உடஞ்சு நீங்க ஆஸ்பத்திரி இருக்கிறான். போலீஸ் ஸ்டாப் பண்ணுங்க சார். சார் நீங்க என்ன சார்? சார் அவங்க வந்து அவங்களுடைய ஓட்டு வங்கி ஃபுல்லா ஓட்டு போட்டுட்டாங்க. இன்னும் எங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்க ஓட்டு போறதுக்காக தான் தடுப்பு தான். சார் எங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது சார். சார் போலீஸ் நிக்கும் போது ஒரு நிமிஷம், போலீஸ் நிக்கும் போதே இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்குது. நீங்க உங்களால எப்படி கொடுக்க முடியும் பாதுகாப்பு சார்? இப்ப அடிபட்டான் சார், அவனுக்கு என்ன நடக்கும் தெரியாது. நாளைக்கு உயிரிழப்பு நடந்துச்சுன்னா யார் நீங்க பதில் சொல்லுவீங்களா? மிஞ்சி மிஞ்சி போனா காவல்துறை ஒரே ஒரு வருத்தம் தெரிவிக்கும், வேற என்ன நடக்கும்?
இந்த சூழலில் எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி நடத்தி வரும் திமுக ஆளும் இந்த தமிழகத்தில் வேங்கைவயல் கிராம மக்கள் தேர்தலையே புறக்கணித்துள்ளனர். தங்களது குடிநீர் தொட்டியில் மலம் கலந்த குற்றவாளிகளை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்காத அரசை கண்டித்து தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அந்த மக்கள் ஏற்கனவே கூறியிருந்த நிலையில் அந்த பகுதி மக்கள் வாக்களிப்பதற்காக இறையூரில் வாக்குப்பதிவு மையம் அமைக்கப்பட்டிருந்தது. மாவட்ட நிர்வாகம் சார்பில் மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டும் கூட குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படாத வரை நாங்கள் தேர்தலில் வாக்களிக்க மாட்டோம் என்று பொதுமக்கள் திட்டவட்டமாக கூறியுள்ளனர். இதைப்போன்றே மதுரை மாவட்டத்தில் ஐந்து கிராம மக்கள் திடீரென்று தேர்தலை புறக்கணித்ததால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. மதுரை அருகே சென்னம்பட்டி, குராயூர், ஓடைப்பட்டி, மேலப்பட்டி, பேய்க்குளம் ஆகிய கிராம மக்கள் தேர்தலை புறக்கணித்துள்ளனர். கேரளாவைச் சேர்ந்த தனியார் கெமிக்கல் நிறுவனம் இறைச்சி கழிவுகளை சுத்திகரிப்பதால் கிராமங்களில் பாதிப்பு ஏற்படுவதாகவும் இதுகுறித்து பலமுறை புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் இல்லை என்பதால் தேர்தலை புறக்கணிப்பதாக கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். எல்லாவற்றிற்கும் மேலாக தேர்தல் ஆணையமே அடுத்த குழப்பத்தை ஏற்படுத்தி வாக்காளர்களை அதிருப்திக்கு உள்ளாக்கியிருக்கிறது. நேற்று இரவு ஏழு மணி நிலவரப்படி எழுபத்தி இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது சதவீத வாக்குகள் பதிவாகி இருப்பதாக தேர்தல் ஆணையர் சத்யபிரதா சாகு தெரிவித்திருந்தார். ஆனால் இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கும் அறிவிப்பில் இன்று காலை தமிழகத்தில் அறுபத்தி ஒன்பது புள்ளி நான்கு ஆறு சதவீத வாக்குகள் பதிவாகி உள்ளதாக செய்திகள் வெளிவந்தன. இது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு தொகுதியிலும் நேற்று அறிவிக்கப்பட்டிருந்த வாக்கு சதவீதத்திலும் பெருமளவு குளறுபடிகள் உள்ளது.
வாக்கு சதவீதம் ஒன்று முதல் ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் வரை வேறுபடலாம். அதில் அதிகரிப்பு கூட இருக்கலாம். ஆனால் பல தொகுதிகளிலும் நேற்று அறிவித்திருந்ததை விட பத்து சதவீத வேறுபாட்டில் வாக்குகள் குறைவாக பதிவாகி இருப்பதாக தேர்தல் ஆணையம் அறிவித்திருப்பது மக்களை குழப்பத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. இத்தனை கலேபரங்களுக்கு இடையே தமிழ்நாட்டில் தேர்தல் முடிந்துவிட்டதால் அடுத்து ஆந்திராவிற்கு பிரச்சாரம் செய்யும் போது கூட்டணியாவது கூட்டாஞ்சோறாவது விலை போகும் சரக்கைத்தான் வியாபார பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்த காங்கிரஸ் உதயநிதியை சராமாரியாக தாக்கியிருக்கிறது. தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் கருத்து தவறானது. சனாதனம் குறித்த அவரது கருத்துக்காக உதயநிதி நிச்சயம் தண்டிக்கப்பட வேண்டும் என்று வாக்குப்பதிவு முடிந்த நேரத்தில் தெலுங்கானா மாநில காங்கிரஸ் முதல்வர் திரு ரேவந்த் ரெட்டி தடாலடியாக கருத்து தெரிவித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மக்களவைத் தேர்தலுக்கான பரப்புரையில் ஈடுபட்டிருந்த ரேவந்த் ரெட்டி சனாதனம் குறித்து உதயநிதி ஸ்டாலினுடைய கருத்து மிகவும் தவறானது, அது அவருடைய சிந்தனை, சனாதன தர்மம் குறித்து அவர் கூறிய கருத்துக்காக நிச்சயம் தண்டிக்கப்பட வேண்டும் என தெரிவித்திருக்கிறார். இவர் கூறிய கருத்து இந்தியா கூட்டணிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தியிருப்பதாகவும் இதனால் கூட்டணியில் விரிசல் ஏற்பட வாய்ப்பிருக்கிறதா என்ற குழப்பம் எழுந்திருப்பதாகவும் சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவையெல்லாம் அரசியலில் சாதாரணம்தான். ஆனால் மக்கள் வாக்களிப்பதற்கான ஆர்வம் காட்டாமல் இருப்பது, அட்டூழியங்களை எதிர்த்து அண்ணாமலை அவர்கள் போன்ற அரசியல்வாதிகள் மட்டுமே குரல் கொடுக்க வேண்டும் என்று நினைத்து மெத்தனமாக இருப்பது, இவை எல்லாமே அடிமைத்தனம்தான். ஜனநாயக கடமை ஆற்றாத யாருக்கும் எந்த அரசை பற்றியும் குறை கூறுவதற்கு தகுதியில்லை. நல்ல நாடு வேண்டும் என்ற கனவு காண்பதற்கு உரிமை இல்லை என்பதில் மாற்று கருத்து இல்லை. வணக்கம், ஜெய்ஹிந்த்.